சார், இன்னைக்கு வந்து இந்தியாவோட share market டவுன்ல இருக்கு. இந்தியா மட்டும் இல்ல, நிறைய கண்ட்ரீஸோட மார்க்கெட்டும் வந்து டவுன்ஃபால் தான் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இதை பேஸ் பண்ணி கோல்டு ரேட்ல ஏதாவது சேஞ்சஸ் இருக்குமா சார்?
இன்னைக்கு வந்து கோல்டு ரேட் வந்து அமெரிக்கா வந்து நீங்க டாலர்ல பாத்தீங்கன்னா ஒரு அவுன்ஸ்ல வந்து அனௌன்ஸ் பண்ணுவாங்க. இப்போ உள்ள டாலர் இன்னைக்கு வந்து ஒரு 340க்கு ஆகஸ்ட் 5ஆம் தேதி அன்னைக்கு பாத்தீங்கன்னா டாலருடைய ரேட் வந்து பாத்தீங்கன்னா $2423 போயிட்டு இருக்கு. அதுவுமே ஒரு 0.76% வந்து கம்மியா இருக்கு. ஸோ கோல்டு அப்படிங்கிறது வந்து it's a different market, buying and selling அங்கே நடந்துட்டு இருக்கு. ஆனால் $2400 மேலே தான் இருக்கு. So it's a good price only. நமக்கு வந்து அந்த எக்ஸைஸ் டியூட்டிங்கிறத சொல்லுவோம், அந்த இம்போர்ட் டியூட்டிம்போம், அந்த 15%லேருந்து 6% ஆனதுனால கொஞ்சம் கம்மியான மாதிரி இருக்கு. இப்போதைக்கு நமக்கு கோல்டனுடைய ப்ரைஸ் வந்து கம்மியாக இருக்கு. இன்னைக்கு வந்து ஈக்விட்டின்னு பார்த்தீங்கன்னா sensex வந்து 2223 புள்ளிகள் கீழே இறங்கியிருக்கு. அதே மாதிரி nifty அப்படின்னு பார்த்தீங்கன்னா 24,100க்கு கீழே இருக்கு. ஸோ இதுக்கு வந்து வந்து குளோபல் செல் ஆஃப் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஏன்னா போன ஃப்ரைடே அன்னைக்கே யூஎஸ்ல வந்து ஒரு செல் ஆஃப் நடந்தது. ஏன்னாக்க ஆகஸ்ட் 2ஆம் தேதி அன்னைக்கு யூஎஸ்ல உள்ள அன்எம்ப்ளாய்மெண்ட் ரேட்டுன்னு சொல்லுவோம், அது வந்து புதுசாக ஒரு ஜாப் கிரியேட் ஆகாததுனாலையும் அன்எம்ப்ளாய்மெண்ட் ரேட் 4.3% இருக்கிறதுனால, ப்ளஸ் வந்து மிடில் ஈஸ்ட்ல வந்து ஒரு டென்ஷன் நடந்துட்டு இருக்கு. அந்த மிடில் ஈஸ்ட் டென்ஷன்ஸ்னால அன்னைக்கே வந்து ஃப்ரைடே அன்னைக்கே மார்க்கெட் கம்மியாச்சு. இது வந்து நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணது தான். இன்னைக்கு யார் யாரெல்லாம் இன்னைக்கு எஸ்ஐபி போடுறாங்களோ, அதாவது ஆகஸ்ட் 5 மந்த் ஆன் மந்த் நிறைய பேர் 5ஆம் தேதி அன்னைக்கு இன்வெஸ்ட் பண்ணலாம்னு நினைப்பாங்க. யார் யாரெல்லாம் இன்னைக்கு எஸ்ஐபி போடுறாங்களோ அவங்களுக்கு எல்லாம் நிறைய யூனிட் வரும். சத்யா,
நீங்க சொன்னீங்க இன்னைக்கு எஸ்ஐபி போடுறவங்களுக்கு நிறைய யூனிட் வரும்னு. ஸோ அதுதான் நான் நெக்ஸ்டாவும் கேட்க விரும்புறேன். என்னன்னா லாங் டைமா இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த டைம்ல இன்வெஸ்ட் பண்ணலாமா?
கண்டிப்பாக நீங்க வந்து அதாவது லாங் டேர்ம், அதாவது ஒரு 5 வருஷத்துக்காக ஒருத்தர் இன்வெஸ்ட் பண்றாங்க, 10 வருஷத்துக்காக ஒருத்தர் இன்வெஸ்ட் பண்றாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்கன்னாக்க அவங்க பார்க்க வேண்டியது நமக்கு எவ்வளவு யூனிட் கிடைக்குது அப்படின்னு தான் பார்க்கணுமே தவிர இன்னைக்கு என்ன மார்க்கெட் வேல்யூ அப்படின்னு பார்க்கக்கூடாது. இந்த மாதிரி ஒரு டிப்ஸ் இருக்கும் போது டெஃபினட்டா அவங்களுக்கு இன்வெஸ்டர்ஸ்க்கு நிறைய யூனிட்ஸ் வரும். ஒரு 2027 28க்கு மேலதான் பணம் தேவைப்படும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னாக்க கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு டிராப் இருக்கிறது அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல் தான்
டவுன்ஃபால்க்கு முக்கியமான காரணமா இஸ்ரான் ஈரேல் போர் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத சொல்றாங்க. அப்புறம் ஜப்பானோட பேங்க் வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட்டை அதிகப்படுத்தினது ஒரு ரீசன் சொல்றாங்க. ஸோ உடனடியாக மாறுற மாதிரி எதுவுமே இல்லை. அப்படி இருக்கும்போது எக்ஸிட் ஆகிறதுக்கு இது கரெக்டான டைமா சார்?
சார். அதாவது 2025ல அவங்களுக்கு வந்து பணம் தேவைப்படுது, அதாவது இன்னொரு 6 மாசத்துக்குள்ளே இன்னொரு பணம் தேவைப்படுது, இல்லைன்னா இந்த டிசம்பருக்குள்ள அவங்களுக்கு பணம் தேவைப்படுது, இல்லைன்னா அடுத்த வருஷம் அவங்க பையனை காலேஜ் அனுப்புறதுக்காக தேவைப்படுது அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னாக்க அடுத்த 3 மாசத்துல எப்படி இருக்கும், 2 மாசத்துல எப்படி இருக்கும்னு யாராலையும் சொல்ல முடியாது. அதே மாதிரி டிசம்பர்ல வந்து யூஎஸ் எலெக்ஷன், நவம்பர் டிசம்பர்ல பாத்தீங்கன்னா யூஎஸ் எலெக்ஷன்ஸோட ரிசல்ட்ஸும் வரும். ஸோ இப்போ இந்த மாதிரியான ஒரு 3 ஃபேக்டர் இருக்கும்போது நான் என்ன சொல்லுவேன்னாக்க நெக்ஸ்ட் வீக் எப்படி இருக்கும்னு யாராலையும் சொல்ல முடியாது. அவங்களுக்கு பண தேவை வந்து இன்னொரு 6 மாசத்துலயோ ஒரு வருஷத்துலயோ இருந்தா கண்டிப்பாக எக்ஸிட் பண்ணி ஒரு சேஃபாக வச்சுக்கிறது நல்லது. ஏன்னா யாராலையும் சொல்ல தெரியாது, இது வந்து இப்படிதான் வரும் அப்படிங்கிறது தெரியாது. ஆனால் இதே வந்து அந்த கோல் வந்து ஒரு சின்ன குழந்தையோட படிப்புக்காக போடுறாங்க, அந்த குழந்தையோட படிப்பு ஒரு 10 வருஷம் கழிச்சு வருது, ஒரு 5 வருஷம் கழிச்சு வருது அப்படின்னாக்க அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். அதே மாதிரி வந்து ஒரு ரிட்டையர்டு பீப்புள் வந்து சிஸ்டமேட்டிக் வித்ட்ராயல் பிளான், அதாவது அவங்க வந்து ஒரு 1 கோடி ரூபா போட்டு வச்சிருக்காங்க, மாசம் 75,000 ரூபா நாங்கள் அவங்க எடுத்துக்கிறாங்க, எவ்ரி மந்த் 75,000 எடுக்கிறாங்க. இப்போ வந்து போர்ட்ஃபோலியோட வேல்யூ கம்மியா இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாக்க ரிட்டையர்டு பீப்புள் கூட இந்த 9% அவங்க சேஃபாக வித்ட்ரா பண்ணலாம், ஒன்றும் தவறே கிடையாது. கொஞ்சம் யூனிட்ஸ் வேணா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வேணா போகுமே தவிர அவங்க வந்து லாங் டேர்ம்ல கவலைப்பட தேவையில்லை. யார் யாருக்கெல்லாம் இப்போ வந்து அவங்களுடைய பையனை படிக்க வைக்கணும், குழந்தைய ஸ்கூலுக்கு அனுப்பணும், இல்லைன்னா வந்து அவங்களுடைய கல்யாணம் இருக்கு, அந்த மாதிரி இல்லை வீடு கட்டுறதுக்கு அடுத்த மாசம் இல்லை இன்னும் ஒரு 3 மாசத்துல பண தேவை இருக்கோ, அவங்க மட்டும்தான் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருந்து இந்த இடத்துல இருந்து வெளில வர்றது நல்லது.
இந்த டைம்ல நம்ம இன்வெஸ்ட் பண்ணலாம், இந்தந்த செக்டர்ல இன்வெஸ்ட் பண்ணா நமக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஸ்பெசிஃபிக்கான ஏதாவது செக்டர்ஸ் இருக்கா சார்?
ஜென்ரலாக என்ன கேட்டிங்கன்னா இந்த டைம்ல வந்து நான் ரெக்கமெண்ட் பண்ற செக்டர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேங்கிங் அப்படிங்கிற ஒரு செக்டர் வந்து நான் நல்லாவே ரெக்கமெண்ட் பண்ணுவேன். ஏன் பேங்கிங் செக்டர் ரெக்கமெண்ட் பண்றேன் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னாக்க இன்ட்ரெஸ்ட் ரேட்லாம் இன்னைக்கு ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு. இப்போ நீங்க கூட சொன்னீங்க ஜப்பான்ல வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட் ஜாஸ்தியா இருக்கு, இந்தியாவில் கூட இன்ஃபிளேஷன் ஜாஸ்தியா இருக்கு. இன்னைக்கு கூட பார்த்தீங்கன்னா ஆனியனோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 47 ரூபா, தக்காளியோட விலை பார்த்தீங்கன்னா 32 ரூபாய், எல்லா விலையும் கொஞ்சம் ஜாஸ்தி ஆகிட்டு தான் இருக்கு. ஸோ அதனால வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட்டை வந்து ஆர்பிஐ வந்து எப்போ குறைக்கும் அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. அதாவது 3 மாசத்துல குறைப்பாங்களா 6 மாசத்துல குறைப்பாங்களான்றது தெரியாது. ஸோ இந்த டைம்ல ஒரு பேங்கிங் செக்டர்ல இன்வெஸ்ட் பண்றது அப்படிங்கிறது ஒரு அருமையான ஒரு இதுன்னு சொல்லலாம். அதே மாதிரி ஒரு சமயம் மார்க்கெட் வந்து ஒரு 10% கரெக்ட் ஆகுதுன்னு வச்சுக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இன்னொரு நெக்ஸ்ட் 10 டேஸ்க்குள்ள ஒரு 10% கரெக்ட் ஆகுதுன்னா யார் யாரெல்லாம் போன மாசத்துல இந்த NFOன்னு சொல்லுவோம், நியூ ஃபண்ட் ஆஃபர்னு சொல்லுவோம், அந்த fund offer for example Franklin multi cap, நம்ம கூட economic times Tamil இதில் வந்து நம்ம சொல்லியிருந்தோம் பிராங்க்லின் டெம்பிள்டன் மல்டி கேப்னு ஒன்று வருது, கனரா ரொபேக்கோல வந்து பேலன்ஸ்ட் அட்வான்டேஜ் ஃபண்டுன்னு ஒன்று வருதுன்னு சொல்லியிருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஈடல் வைஸ் பிசினஸ் சைக்கிள் ஃபண்டுன்னு சொல்லியிருந்தோம். இப்போ அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க இப்போ இனிமேல் தான் போர்ட்ஃபோலியோவே அவங்க இப்போ தான் பில்ட் பண்ண போறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி கரெக்ஷன்ஸ் எல்லாம் வந்து அவங்களுக்கு ரொம்ப நல்லாவே இருக்கும். அதே மாதிரி இந்த மாசமும் பார்த்தீங்கன்னா 2 ஃபண்டு வந்துட்டு இருக்கு. எஸ்பிஐன்னு சொல்லி சொல்லுவாங்க, எஸ்பிஐல வந்து இனோவேஷன் ஃபண்ட் அப்படின்னு ஒன்று வந்துட்டு இருக்கு. இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா இன்வெஸ்கோ அப்படிங்கிறவங்க மேனுஃபேக்சரிங் ஃபண்டு கொண்டு வராங்க. ஸோ நீங்க கேட்ட கேள்வி வந்து எந்த செக்டர்ல இன்வெஸ்ட் பண்ணலாம்னு சொல்லி கேட்டீங்க. மேனுஃபேக்சரிங்கும் ஒரு நல்ல செக்டர் தான், பிஎஃப்எஸ்ஐயும் ஒரு நல்ல செக்டர் தான் சத்யா.
Okay sir. Sir, இந்த செக்டார்ஸ் பத்தி நம்ம பேசும்போது ஃபார்மா செக்டாரும் எஃப்எம்சிஜிலையும் பெரிய அளவுல லாஸ் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னா அதுக்கு என்ன ரீசன் சார்?
அது வந்து ஃபார்மா செக்டரும் எஃப்எம்சிஜி செக்டரும் கண்டிப்பாக லாஸ் இல்லை அப்படின்னு சொல்றதுக்கு காரணம் வந்து அது ரெண்டும் வந்து நான் சைக்கிளிக்கல்னு சொல்லுவாங்க. அதாவது இப்போ வந்து ஃபார் எக்ஸாம்பிள் இந்த அடுத்த மாசத்துல நல்லா மழை பெய்யுதுன்னு வச்சுங்க, தமிழ்நாடு ஃபுல்லாக ஒரு நல்ல மழை பெய்யுது அப்படின்னாக்க எல்லாருக்கும் வந்து கோல்ட் அண்ட் ஃப்ளூ அப்படிங்கிறது வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஒரு கோல்ட் அண்ட் ஃப்ளூ வந்ததுன்னா அவங்க கண்டிப்பாக கோல்டாரின் வாங்கி தான் அவங்க யூஸ் பண்ணுவாங்க, இல்லை கோல்ட் ஆக்ட் பண்ணுவாங்க, இல்லைன்னா ஒரு டாக்டர் கிட்ட போய் ஒரு இன்ஜெக்ஷன் போட்டுப்பாங்க. அதே மாதிரி காலையில் யார் யாரெல்லாம் பல் தேய்க்கணும்னு நினைக்கிறாங்களோ அதெல்லாம் 2 நாள் கழிச்சு பண்ண முடியாது. ஸோ அதனால ஒரு எஃப்எம்சிஜினா ஃபாஸ்ட் மூவிங் கன்சியூமர் குட்ஸ்ன்னு சொல்லுவோம். ஸோ அதனால கண்டிப்பாக அந்த மாதிரியான பொருட்கள், இப்போ ஒரு கோல்கேட் பாமோலிவா இருக்கட்டும், இல்லைனா வந்து ஒரு மாருதியா இருக்கட்டும், இல்லைனா ஒரு இந்துஸ்தான் யூனிலீவரா இருக்கட்டும், இல்லைனா ஒரு ஐடிசியில் பார்த்தீங்கன்னா மைதா மாவு போடுறாங்க, பிஸ்கெட் போடுறாங்க, பிரிட்டானியா இண்டஸ்ட்ரீஸாக இருக்கட்டும். ஸோ இந்த மாதிரி உள்ள பொருள்கள்லாம் வந்து for example Good Day biscuit சாப்பிட்றாங்க, மேரி பிஸ்கெட் சாப்பிட்றாங்கன்னா அதெல்லாம் வந்து அவங்க அவாய்ட் பண்ண போறது இல்லை. ஸோ அதனால எஃப்எம்சிஜியும் வந்து ஃபார்மாவும் பார்த்தீங்கன்னா அதிக அளவுக்கு ரிட்டர்ன் வராது. நீங்க என்ன கேட்டீங்கன்னா எனக்கு செக்டர்ல எந்த செக்டர்ல நிறைய ரிட்டர்ன் வரக்கூடிய ஒரு செக்டரா இருக்கும், ஏன்னா தீமேட்டிக்னாலே ஹையர் ரிஸ்க் ஹையர் ரிட்டர்ன் தான் சொல்லுவோம். அப்படி பார்க்கும்போது இப்போ அடி வாங்கியிருக்கிற செக்டர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பேங்கிங் செக்டர் வந்து கொஞ்சம் அடி வாங்கிட்டு இருக்கு. அந்த பேங்கிங் செக்டர் வந்து அடுத்த ஒரு 6 மாசத்துலயோ ஒரு வருஷத்துலயோ நல்லா பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. யார் யாருக்கெல்லாம் வந்து அவங்களுடைய கோல்ஸ் வந்து 2027க்கு அப்புறம் இருக்கோ, அதாவது இன்னொரு அட்லீஸ்ட் ஒரு 2.5 இயர்ஸ் கழிச்சு வருதோ, அவங்க வந்து கண்டிப்பாக பயப்பட வேண்டாம். இந்த மாதிரி ஒரு மார்க்கெட் கீழே விழும்போது கொஞ்சம் கொஞ்சமா அவங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். யூனிட்ஸ் வந்து அவங்க ஸ்டார்ட் ஃபோக்கஸிங் ஆன் மியூச்சுவல் ஃபண்ட்ல இன்வெஸ்ட் பண்றாங்கன்னா எவ்வளவு யூனிட்ஸ் கிடைக்குது அப்படிங்கிறது பார்க்கலாம். என்எஃப்ஓலாம் போனாங்கன்னா அவங்களுக்கு வந்து 10 ரூபாய்க்கு யூனிட் நிறைய யூனிட்டே கிடைக்கும் ஆக்சுவலா. அதே மாதிரி வந்து யார் யாருக்கெல்லாம் வந்து தேவைகள் இருக்கும், தேவைகள்னா நான் சொல்றது இன்னொரு 6 மாசத்துலயோ ஒரு 4 மாசத்துலயோ வருதோ அவங்கெல்லாம் வந்து கண்டிப்பாக வந்து முடிஞ்ச அளவுக்கு சேஃபா ஒரு அட் அ டைம்ல எக்ஸிட் பண்ணாம ஒரு 2-3 இதுல எக்ஸிட் பண்ணலாம். அதாவது இன்னைக்கு ஒரு 20% எக்ஸிட் பண்ணலாம், ஒரு வாரம் கழிச்சு இன்னொரு 20% எக்ஸிட் ஆகலாம். ஏன்னா மார்க்கெட்டை பத்தி யாராலையுமே ப்ரெடிக்ட் பண்ண முடியாது, மேலே போகும் கீழே போகும் யாராலையுமே ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. ஸோ அதனால நான் வந்து ஜென்ரலாக என்ன சொல்லுவேன்னா லாங் டேர்ம் கோல்ஸ்க்கு mutual fund investment, direct equities இதெல்லாம் வந்து ரொம்ப நல்லது. ஷார்ட் டேர்முக்கு கண்டிப்பா இது நல்லதே இல்லை. F&O கம்ப்ளீட்டா அவாய்ட் பண்றது நல்லது. அன்லெஸ் உங்களுக்கு யாராவது ஒருத்தர் கைட் பண்ணி பண்ணாங்கன்னா மட்டும்தான் நீங்க F&O போகணும்.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.